அல்ல, எதிர்கால சந்ததியர்களுக்கு நீர் நிறைந்த பொற்காலத்தை விட்டுச் செல்வதற்காக.
அங்கிட்டு போக சொல்லுங்க சார் அவங்கள.
பா எனது பாரம்பரியம் கோவில்களில் கற்களில் மட்டுமல்ல, அந்த கற்களை சுற்றி வளரும் வயல்களின் பசுமையிலும் உள்ளது. நான் உருவாக்கிய நீர்ப்பாசன வலையமைப்பு ஒரு பொறியியல் வெற்றி மட்டுமின்றி இயற்கையுடன் இணைந்து வாழும் தத்துவத்தின் அடையாளமாகும். இன்று நீங்கள் காலநிலை மாற்றம், நீர் வறட்சி என்று போராடும் போது எங்கள் நான் விட்டு சென்ற பாரம்பரியம் உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்க முடியும்.
பக்கத்தில் வராங்களா?
பாரம்பரியம் என்பது கடந்த காலத்தின் பூஜை அறையில் அடங்கி போவதல்ல, அது எதிர்காலத்தை கட்டி எழுப்ப ஒரு அடித்தளம். உங்கள் தொழில்நுட்பத்தையும் புதுமையையும் பயன்படுத்தி எங்கள் பசுமையும் பாரம்பரியத்தையும் மீண்டும் உருவாக்குங்கள்.
ஓகேவா?
நீங்கள் கட்டும் கட்டிடங்கள் உயரமாக இருப்பதை விட உங்கள் சிந்தனை பசுமையாக இருந்தால்தான் நீங்கள் என்று உங்கள் பாரம்பரியம் என்றென்றும் பசுமையாக வாழும். உங்கள் முன்னோர் கரிகால சோழன். நன்றி, வணக்கம்.